அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம வந்து அந்த குப்தா வச்சு நம்ம வந்து பிரியாணி செய்ய போகிறோம். இது பாருங்கள் என்னென்ன தேவைண்டு. இந்த பாருங்கள், மட்டன் வாங்கியிருக்கேன், அரை கிலோ இருக்கும் தனிக்கறி, அது வாங்கியிருக்கேன். அப்புறம் அதே அளவுக்கு நம்ம தேங்காய் வச்சுக்கணும். முந்திரி பருப்பு வச்சுருக்கேன், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை கொஞ்சம், அப்புறம் வந்து வெங்காயம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். இது பாருங்கள், இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணும், தண்ணியை ஊற்றக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். மசாலா பாருங்கள், மல்லித்தூள் ஒரு மெசக்கண்டி வச்சுருக்கேன், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், ஜீரகத்தூள், மொ மிளகாத்தூள் எல்லாம் அரை அரை டீஸ்பூன் வச்சுருக்கேன். எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம், நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். உப்பு ஏற்கனவே இந்த கறியிலே போட்டு அரைச்சாச்சு. தனி கறின்னு கேட்டால் கொடுப்பாங்க. எலும்பெல்லாம் கறியாக வைக்கணும். இப்போ வந்து ஊட்டிடலாம் குப்தாவை. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வச்சுக்கணும் ஒரு பிளேட்டில். இன்னொரு பிளேட்டில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கணும், ஒட்டிக்கும். இதை வந்து நல்லா கையிலேயே நம்ம எண்ணெய் தடவிக்கணும். தடவிக்கிட்டு ஒன்று ஒன்றா ரவுண்ட் ஷேப்பில் பால் பாலாக ஊட்டி நம்ம வச்சுக்கணும். இது மொதல் நாளே செஞ்சு வச்சுக்கிட்டோனுங்க. அன்றைக்கே செஞ்சுருந்தா இது வேலை ரொம்ப நேரம் ஆகும். முதல் நாளே செஞ்சு நம்ம வறுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டுலாம். அவ்வளோதான், நம்ம வறுத்துடுவோம். இனிமேல் நல்லா ஆயில் சூடாகினோடனையும் இந்த வறுத்த ஊட்டி வச்ச குஃப்தாவை அதில் போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து நான் முதல் நாளே செஞ்சு நான் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேங்க. வறுத்துருச்சு. இப்போ பாருங்கள், ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன குட்டி குட்டி பால் மாதிரி இருக்குது பாருங்கள். என்ன அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. நம்ம எடுத்து வச்சுக்கிட்டலாம். நல்லா வறுத்துருச்சு. எடுத்து ஆற வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டலாம். இது வந்து நான் சிக்கன் வேறு செஞ்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன். சிக்கன் வந்து நான் முதல் நான் எல்லாத்தையும் மசாலாலாம் போட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து ஆயில் ஊற்றிருக்கேன், பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். சிக்கனில் வந்து ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன். சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டு பரட்டி வச்சுட்டேன். இப்போ வந்து வெங்காயம் பாருங்கள், பல்லாரி வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வெட்டி தாளித்து விட்ருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன், பச்சை மிளகா ஒன்று வெட்டி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் வந்து இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் மிளகுத்தூள் எல்லாம் போட்டிருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தாளிக்கக்குள்ளேயும் கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ ஜீரகத்தூள் போட்டிருக்கேன், மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மிளகுத்தூள் போட்டிருக்கேன். வீடியோ லாங்காக இருக்கிறனால கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் காமிக்கிறேன். இப்போ ஊற வச்ச சிக்கன் தூக்கி அதில் போட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா உப்புலாம் சிக்கன்லேயே போட்டதுனால இப்போ உப்பு தேவையில்லை. முதலே ஊற வச்சுட்டேன் உப்புலாம் போட்டு. என்ன தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம். இந்த சிக்கனில் உள்ள தண்ணி ஆயிலெலாம் இருக்குல்ல, அதுலேயே வேகட்டும், மூடி வச்சுருவோம். இப்போ இன்னொரு அடுப்பில் நான் சட்டி வச்சுருக்கேன். என்ன பெரிய சட்டி வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. என் கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க மலேசியாலேருந்து, என் அத்தை வந்திருக்கிறாங்க ஃபேமிலியோட. அவங்க வந்து இந்த குஃப்தா பிரியாணி லைக் பண்ணாங்க, அதனால தான் அவங்களுக்கு வந்து அந்த பிரியாணி செய்கிறேன். இப்போ ஆயில் ஊற்றிருக்கேன் சட்டியில். நானூறு கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். நூறு கிராம் நெய் ஊற்றிருக்கேன். மொத்தம் ஐநூறு கிராம் ஆயிடுச்சு. நான் ரெண்டு கிலோ மட்டன் ரெண்டு கிலோ பிரியாணி செய்ய போகிறேன். பட்டை கிராம்பு போட்டிருக்கேன். வெட்டி வச்ச ஒரு அரை கிலோ பல்லாரி வெங்காயம் இருக்கும், அதை வெட்டி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். சிக்கனை அப்பப்போக்கி திறந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம், இல்லாட்டி அடியில் உட்காந்து பிடிச்சிரும், அடி பிடிச்சிரும். அப்பப்போக்கி நம்ம பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு பாருங்கள், இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஆனியனை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்குவோம். தம் போடக்குள்ளே கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி வந்து அதே அரை கிலோ தக்காளி நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு ஆறு பச்சை மிளகா இருக்கும், அது போட்டுறேன். உடச்சி போடுங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் வரும். மல்லி புதினா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போடுறேன். மல்லி ஒரு கட்டு, புதினா ஒரு கட்டு வாங்கினேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தேவையான மசாலா போட்டுருவோம். சிக்கன் வந்து ஒரு வாட்டி பரட்டி விடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். இப்போ மசாலா போட்டுவிட்ருவோம். மிளகாத்தூள் பாருங்கள், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கரம் மசாலா தூள் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் ரெண்டு ஸ்பூனு. மிளகா மட்டும் கொஞ்சம் கூட போட்டிருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது வந்து பிரியாணி மசாலா அது கொஞ்சம் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பாருங்கள், நூற்றி ஐம்பது கிராம் இஞ்சி பூண்டு இருக்கும். இஞ்சி பூண்டு அரைச்சி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோம்.
நல்லா வதங்கணும் வெங்காயம் தக்காளி எல்லாம். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச குஃப்தா இருக்குல்ல, வறுத்து வச்சது, அதை போட்டுக்கலாம். சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாக்கா சும்மா வெறும் வாயிலே எடுத்து எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. நல்லா வதங்கிடுச்சு. அந்த மசாலாலேயே போட்டு பரட்டிடுவோம். நல்லா அந்த ஜூஸ்லாம் குடிக்கணும் அந்த குஃப்தா, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தயிர் பாருங்கள், அரை லிட்டர் தயிர் இருக்குது, அது ஊற்றிருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருவோம். அந்த ஜூஸ்லாம் நல்லா இறங்கணும் அந்த குஃப்தாவில். எலுமிச்சை சாறு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஒரு நாலு பழம் இருக்கும், அது ஊற்றிருக்கேன். உப்பு போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. ரொம்ப நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், சிக்கன் முடிஞ்சிருச்சு வேலை. அதில் மல்லி புதினா கொஞ்சமாக தூவிட்டு மூடி வச்சிடலாம். முடிஞ்சிச்சு, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதில் அஞ்சு டம்ளர் நான் கோலை நான் வந்து அரிசி போட்டிருக்கேன். அப்போ பத்து கோலை நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ வந்து அதில் கிரேவி வந்து ரெண்டு கோலம் இருக்கும். அதை கழிச்சு மொத்தம் எட்டு கோலம் எட்டு கோலம் தண்ணி நான் ஊற்றிருக்கேன். தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூட போயிட்டால் குழஞ்சி போயிடும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை போட்டுடலாம். நல்லா கொதிக்கணும் தண்ணி. இப்போ வந்து உப்பு லாஸ்ட்டாக செக் பண்ணி பார்த்துக்குவோம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, கொஞ்சமாக போட்டிருக்கேன் உப்பு. இப்போ இப்போ வந்து அரிசியை போடலாம். அரிசியும் போட்டாச்சு. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ வந்து பிரியாணி நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா பரட்டி விட்டுக்குவோம். குஃப்தாலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். வீடியோ ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால நான் சீக்கிரம் சீக்கிரம் போடுறேன். நல்லா பாருங்கள், சூப்பராக வந்துச்சு பாருங்கள். குஃப்தா பிரியாணி ரொம்ப ஃபேமஸ் எங்கள் ஊரில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரெடி ஆகிடுச்சு. இதுதான் குஃப்தா பிரியாணி.
சூப்பராக வந்துருச்சு பாருங்கள் நமக்கு குப்தா பிரியாணி. பாருங்கள், நம்ம செஞ்ச குப்தா ரெடி ஆகிடுச்சு. குப்தா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. தால்ச்சா செஞ்சுருக்கேன் பாருங்கள், அதுவும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஆயிலெலாம் பிரிஞ்சு நல்லா எப்படி வந்துருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து வெங்காய பச்சடின்னு சொல்லுவோம். முட்டை, தக்காளி ஜாமு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.